Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய விஷயம், என்ன மாதிரியான விஷயம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி 2025 ஆண்டின் மிகவும் முக்கியமான ஒரு நாளானது வரப்போகுது. 2025 ஆண்டின் நிறைய முக்கியமான நாட்கள் இருக்குது. அதில் நிறைய முக்கியமான நாட்களில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாள் தற்போது வர இருக்குது. அந்த நாள் வர்றதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் சூத காலமானது ஏற்படும். அந்த சூத காலம் ரொம்பவே பயங்கரமாக இருக்கும். அது ஒரு சில ராசிக்கு அதிர்ஷ்டமாகவும் இருக்கும், ஒரு சில ராசிக்கு ரொம்ப ஆபத்தாகவும் இருக்கும். ஆபத்தோ அதிர்ஷ்டமோ நம்ம ராசிக்கு அந்த சூத காலத்தால் என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சு கவனமாக இருக்கணும். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். விருச்சக ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. விருச்சக ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த சூத காலத்துடைய தாக்கத்தை தெளிவாக தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சூதகால தாக்கம் சூதகால தாக்கம்னு சொல்கிறல, அப்படி என்னடா நடக்க போகுது அப்படின்னு கேட்குறீங்களா? 2025 4 கிரகணங்கள் வந்து நடக்க இருக்கு. அதில் முதலாவது சூரிய கிரகணமானது தற்போது நடக்க போகுது. இந்த சூரிய கிரகணத்துடைய சூத காலத்தால் தான் விருச்சக ராசிக்கு என்ன நடக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். விருச்சக ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த சூரிய கிரகண சூத காலத்தினால அதிர்ஷ்டமாக ஆபத்தாங்கிறத கிளியராக வந்து ஷேர் பண்ண போகிறேன். உங்களோட ராசி வந்து நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து தெரிஞ்சுக்கணும். அதாவது உங்கள் ராசி வந்து விருச்சக ராசி விருச்சக லக்னம்னா இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து உங்கள் ராசிக்கு என்ன பலன்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி இந்த சூரிய கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு மறந்தும் இதெல்லாம் நீங்கள் செய்துவிடக்கூடாது என்று ஆன்மீக ரீதியாக சில எச்சரிக்கையும் உங்களுக்கு இருக்குது. எதெல்லாம் செய்து விடக்கூடாதுங்கிறதையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு பயன்பெறுங்க. சரி வாங்க, சூரிய கிரகணத்தில் என்ன விஷயம் அப்படிங்கிறத முழுசாக உங்கள் ராசிக்கு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த 2025 ஆண்டில் இப்போ மார்ச் மாதம் நடந்துகிட்ருக்கு. இந்த ஒரே மாதத்தில் 2 கிரகணங்கள் நிகழுது. இப்போ சூரிய கிரகணம் தானே நிகழுதுன்னு இப்போ என்ன 2 கிரகணம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சமீபத்தில் இந்த சூரிய கிரகணம் வரத்துக்கு முன்னாடி தான் சந்திர கிரகணம் நிகழ்ந்தது. அது நிகழ்ந்ததை போல் அடுத்ததாக சூரிய கிரகணமானது ஏற்பட இருக்குது.
இந்த நாளில் உங்கள் ராசிக்காரங்க என்ன செய்ய வேண்டும், எவற்றை தவிர்க்க வேண்டும், எந்த நேரத்தில் கிரகணம் நிகழப்போகுது என்பதை எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளுங்க. ஆக்சுவலி சூரிய கிரகணமானது விஞ்ஞான ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பெரும் முக்கியத்துவம் கொண்டாக ஒன்றாக இருக்குது. கிரகணத்தின் போது நிறைய சூத தாக்கமானது துடிப்போடு இருக்கும். அதனால் இந்த நாளில் பழமையான நம்பிக்கைகளை பின்பற்றணும் என்பது குறிப்பிடப்படுது. எனவே கிரகணத்தின் போது கடைபிடிக்க வேண்டிய சில முக்கிய வழிமுறைகள், தவிர்க்க வேண்டிய செயல்கள் பற்றி முதல்ல விருச்சிக ராசிக்காரங்க தெரிந்து கொள்ளுங்க. அதுக்கப்புறம் இந்த சூத காலத்தால் என்ன பலன் நீங்கள் பெறுவீங்கிறத பார்க்கலாம். 2025 ஆண்டின் முதல் கிரகணமான சந்திர கிரகணம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மார்ச் 14ஆம் தேதி நடைபெற்றது. முதல் கிரகணம் சந்திர கிரகணம் வந்து இரத்த சந்திர கிரகணமாக அமைந்தது. இந்திய நேரப்படி பகல் பொழுதுல நிகழ்ந்ததுனால இந்த கிரகணம் இந்தியாவில் பார்க்க முடியல. இந்த நிலையில் இந்த ஆண்டில் மார்ச் 29ஆம் அன்னைக்கு, அதாவது அன்ன தேதிக்கு இப்போ இரண்டாவது கிரகணம் நிகழப்போகுது. இது வந்து முதல் சூரிய கிரகணம். இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணத்தையும் சனிக்கிழமை நிகழ்கிறதுனால பார்க்க முடியாது. சனிக்கிழமை நிகழ்கிறதுனால கிடையாது, பகல் நேரத்தில் நடைபெறதுனால பார்க்க முடியாது. இது ஆசியா, வட அமெரிக்கா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, ஆர்டிகா இந்த மாதிரியான உலகின் சில பகுதிகளில் காண முடியும். இந்தியாவில் காண முடியாது. இந்திய நேரப்படி பகல் 2:20 மணிக்கு துவங்கி மாலை 4:17 மணிக்கு உச்சமடைந்து மாலை 6:13 மணிக்கு நிறைவடைய இருக்கு. இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் காண முடியாது என்றாலும் ஆன்மீக ரீதியாக சூரிய கிரகணம் என்பது பகல் பொழுதுல நிகழ்கிறதுனால அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. இந்த நாளில் சில குறிப்பிட்ட விஷயங்களை நீங்கள் கடைபிடிக்கணும், தவிர்க்க வேண்டும் என சொல்லப்படுது. இப்போ நான் சொல்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா சில தீமைகள் விளைவுகள் ஏற்படுவதிலிருந்து தப்பிக்க முடியும். அதனால தான் விருச்சிக ராசிக்காரங்க என்ன பண்ணுங்கிறத இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு சூரிய கிரகணத்தின் போது நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. கண்ணுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். கிரகணத்தை நேராக பார்ப்பது மிகவும் ஆபத்தானது. சிறப்பு கண்ணாடி அல்லது தொலைநோக்கிகள் மூலமாக மட்டும்தான் இந்த நாளில் கிரகணத்தை பார்க்கணும். அப்புறம் இந்த நாளில் தியானம் மற்றும் பிரார்த்தனைகள் நீங்கள் செய்யலாம். பல ஆன்மீக நம்பிக்கைகள் படி கிரகணத்தின் போது தியானம் செய்வது, மந்திரங்களை ஜெபிப்பது ஆன்மீக சக்தியை அதிகரிக்கும் என கூறப்படுது. அதனால் இந்த நாளில் அதை நீங்கள் செய்யலாம். மெயினாக இந்த நாளில் வீட்டில் இருக்கணும். நீங்கள் தேவையற்ற பயணங்களை தவிர்க்கணும். கிரகணத்தின் போது அதிக அளவில் வெளியில் இருப்பதை தவிர்த்துக்கிட்டாவே பாதி பிரச்சனை உங்களுக்கு ஓஞ்சிடும். அப்புறம் மெயினாக உணவுகளை இந்த நாளில் மூடி வைக்கிறது, பாதுகாப்பாக வைக்க வேண்டும். கிரகணத்தின் போது உணவுப் பொருட்கள் கெடக்கூடுங்கிறதுனால அவற்றை மூடப்பட்ட உரை மூடிய பானைகளில் வைத்திருக்கணும். சிலர்லாம் துளசி இலை இல்லைன்னா தர்பை புல்லை வந்து பயன்படுத்துவாங்க. அதையே கூட நீங்கள் உணவில் வைத்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் கிரகணத்திற்கு பிறகு தூய்மையாக நீங்கள் குளிக்க வேண்டும். கிரகண நேரத்திற்கு பிறகு பரிசுத்தமாக குளித்துவிட்டு வீட்டுடைய சூழலையும் வந்து தூய்மைப்படுத்தணும். இது நீங்கள் கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரங்க பண்ணி ஆகணுங்க. பெண்கள் உஷாராக பண்ணிடுங்க.
அப்புறம் இதெல்லாம் பண்ணிவிட்டு நல்லா லைட் வெயிட்டடான சாத்விக உணவுகளை சாப்பிட்ணும். ஆக்சுவலி கிரகண நேரத்தில் முதியவர்கள், குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் இந்த மாதிரி இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உணவில் எந்த கட்டுப்பாடும் கிடையாது. உணவு நீங்கள் தாராளமாக கிரகண நேரத்தில் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் எடுத்துக்கக்கூடிய உணவு பழங்கள், காய்கறிகள், தானியங்கள், நட்ஸு, பால் இது மாதிரி இருக்கணும். ஆக்சுவலி இது சாப்பிட்டாலும் இதில் துளசி இலையை ஒன்று சேர்த்துட்டு தான் வந்து சாப்பிட்ணும். இதெல்லாம் கிரகண டைமில் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு சூரிய கிரகணத்தின் போது நீங்கள் தவிர்க்க வேண்டிய விஷயங்களும் இருக்குது உங்கள் ராசிக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சு தவிர்த்துருங்க. இந்த நாளில் நேரடியாக வானத்தை பார்க்க வேண்டாம். சூரியனை நேரடியாக பார்ப்பது தவிர்த்துக்கிட்டிங்கன்னா கண்களுக்கு பாதிப்பு ஏற்படாமல் இருக்கும். அப்புறம் கர்ப்பிணி பெண்களாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்க தவிர்க்க வேண்டிய மெயின் விஷயமே கிரகண நேரத்தில் வெளியில் போகிறது தான். அதை நீங்கள் தவிர்த்துக்கிட்டிங்கனாவே உங்கள் குழந்தைகளுக்கு பாதிப்பு ஏற்படாமல் இருக்கும். அப்புறம் கிரகண நேரத்தில் பொதுவாக விருச்சிக ராசிக்காரங்க நீங்கள் உறங்கவே கூடாது. உறங்குறது ரொம்ப ஆபத்து. உறங்குறது கூட ஆபத்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம், உறங்குறதுனால உடல் மற்றும் மனசோர்வு அதிகரிக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். அப்புறம் கிரகண டைமில் சாப்பிட்றத முடிஞ்ச அளவு அவாய்ட் பண்ணுங்கள். கிரகணத்தில் சமைக்கிறது, சமைத்த உணவை சாப்பிட்றது, வெங்காயம் பூண்டு சாப்பிட்றது, அசைவம் சாப்பிடுவது இந்த மாதிரி எல்லாம் தவிர்த்துக்குங்க. இதெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா மேக்சிமம் உடலுக்கு தீங்கினை தான் ஏற்படுத்தும். மெயினாக கிரகண டைமில் நீங்கள் கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாது. கத்தி, கத்திரிக்கோல் போன்ற கூர்மையான ஆயுதங்களை கிரகணத்தின் போது பயன்படுத்தினீங்கன்னா அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய ஆபத்தாக வரும். அதனால் அதெல்லாம் வந்து பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. ஸோ இவ்வளோ நேரம் இந்த கிரகணத்தின் போது என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாதுங்கிறத உங்கள் ராசிக்கு சொன்னேன். ஸோ இதற்கேற்ப நடந்து பயனடைவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இப்போ நெக்ஸ்ட்டு உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். விருச்சிக ராசிக்கார அன்பர்களுக்கு நீங்கள் மற்றவர்களுடைய மனநிலையை அறிந்து கொண்டு அதற்கேற்ப பழகி அவர்களுடைய அன்புக்கு பாத்திரமாவீங்க. இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு யாருடைய குறைகளையும் பொருட்படுத்தாமல் இருக்கணும் என்பது இந்த சூரிய கிரகணத்தில் உங்களுக்கு சொல்லப்பட்ட ஃபஸ்ட்டு எச்சரிக்கையான விஷயம். இப்படி தான் இருக்கணும் என்பது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இப்படி இருந்தீங்கன்னா சிறப்பு பலனாக உத்தியோகத்தில் உங்களுக்கு இதெல்லாம் நடக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒருவரால் உங்களுக்கு நன்மை உண்டாகும். இத்தனை நாள் உத்தியோகத்தில் நீங்கள் நினச்ச மாதிரி எதுவுமே நடந்திருக்காது. சக ஊழியர்கள் கூட உங்களுக்கு தொந்தரவு கொடுத்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. அந்த நிலைமையெல்லாம் இப்போ மாறப்போகுது. உங்கள் கூட வேலை செய்யக்கூடிய சக ஊழியர் ஒருவரால் உங்களுக்கு நன்மையானது உண்டாகும். ஸோ அந்த மாதிரியான அதிசயம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நடக்கும். அப்புறம் வியாபாரம் செய்யக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு, சொந்த தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் இனி முன்னேற்றமாக இந்த சூரிய கிரகணத்திலிருந்து இருக்க போகுது. ஸோ வியாபாரக்காரங்க புதிய முதலீடுகள்லாம் தாராளமாக வந்து பண்ணலாம்.
அப்புறம் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்குமே பணவரவு இந்த கிரகணத்தின் போது தாராளமாக இருக்கும். உங்களுக்கு வேண்டிய பொருட்களை வாங்கி குவிக்கிறது, வேண்டிய பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைகிறது, இது எல்லாமே பண்ணலாம். இதெல்லாம் பண்ணிங்கன்னா குடும்பத்தில் சந்தோஷமும் இருக்கும், தம்பதிகளிடையே ஒற்றுமையும் நிலவும். ஸோ தாராளமாக பண்ணலாம். அப்புறம் கலைஞர்கள் உங்கள் கதாபாத்திரம் பேசப்பட வண்ணம் இருக்கும். இந்த கிரகண டைமில் நீங்கள் நடிக்கிறது சூப்பர் ஹிட்டாக இருக்கும். மாணவ மாணவிகளுக்கு கூட படிப்பில் ஆர்வம் கூடி உங்களுக்கு பிடித்த துறையை தேர்ந்தெடுத்து வெற்றியை பெற முடியும். ஆக மொத்தம் இந்த சூரிய கிரகணத்தினால விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஓஹோன்னு இருக்க போகுது. ஸோ இந்த பலன்களை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டால இந்த பலன்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த சூரிய கிரகணத்துடைய தாக்க பலன் என்னங்கிறதையும், இந்த சூரிய கிரகணத்தின் போது என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறதையும் உங்களை போல் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்ட்ரெஸ்ட்டாக இதே போல் வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.